தமிழ்நாடு வேளாண்மை தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் இணைந்துள்ள எங்களுடைய நீர்நுட்ப மையத்தின் சார்பாக நீர் மேலாண்மை, பயிர் மேலாண்மை மற்றும் மண்வள மேலாண்மை மற்றும் தொழில்நுட்பங்கள் அடங்கிய எக்ஸிபிட்டுகள் இங்கே வகைப்படுத்தப்பட்டுள்ளன. நீர் மேலாண்மையில் சொட்டு நீர் பாசனம் மற்றும் டிஎன்என்பி கூட சார்ந்த நீர்ப்பாசன முறைகள் கையாளுவதற்கான திட்டங்கள் அடங்கிய தொகுப்பு பெட்டகம் இங்கு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டாவதாக ட்ரோன் தொழில்நுட்பங்கள். இந்த ட்ரோன் தொழில்நுட்பங்கள் ஒன்று பூச்சி மருந்துகளை தெளிப்பதற்கான தொழில்நுட்பம் அடங்கிய பெட்டகம், இரண்டாவது வரைபடங்கள் தயாரிப்பதற்கான ட்ரோன்கள், அது புறப்பட்டு செங்குத்தாக கீழே இறங்கும் ட்ரோன்கள் வைக்கப்பட்டுள்ளன. இதன் மூலமாக ஒரு ஏரியில் உள்ள நீர்ப்பரப்பின் அளவை கண்டுபிடிக்க முடியும். இந்த நீர்ப்பரப்பின் உள்ள அளவின் மூலமாக நாம் எவ்வாறு எந்த பயிர்களை சாகுபடி செய்வது, எவ்வளவு நாளத்திற்கு தண்ணி கிடைக்கும் போன்ற வகைகளை ஆராய்ச்சி பண்ணுவோம். மூன்றாவதாக மண்வள மேலாண்மை. செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்துடன் வரைபடங்கள் தயாரிக்கப்பட்டு அதை வந்து பயிர்களுக்கு தேவையான மண் ஊட்டச்சத்துக்களை எந்தெந்த காலத்தில் அளிக்கலாம் என்பதை பற்றிய பெட்டகம் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. பருவநிலை மாற்றப்படுறதை பொறுத்தவரை என்னன்னா காலநிலை மாற்றம். இந்த காலநிலை மாற்றம் வந்து மழையளவு, வெப்பம், இது இரண்டு முக்கியமான தொழில்நுட்பங்களாக கடைபிடிக்கப்படுகின்றன. மழையளவு கம்மியாக இருந்துச்சுன்னா சில இடத்துல வந்து வறட்சி பகுதி ஏற்படும். இந்த மழையளவு அதிகமாக தேவைக்கு அதிகமாக பெய்யும் பொழுது புயல் போன்ற இந்த மாதிரி வரப்ப மழையளவு அதிகமாகி பயிரினுடைய சேதத்தை அதிகப்படுத்தும். இந்த இரண்டுமே மதிப்பிடுவதற்கு நம்ம ட்ரோன் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தினோம். வறட்சி ஆகட்டும், புயல் மற்றும் காலநிலை மாற்றத்திற்காக ட்ரோன் இதெல்லாம் பயன்படுத்தி நம்ம விவசாயிகளுக்கு வந்து தேவையான பயிர் காப்பீட்டு இன்சூரன்ஸுக்கு வந்து இந்த தொழில்நுட்பத்தை முறையாக பயன்படுத்திட்டு கொடுக்கிறோம். உணவு தானிய உற்பத்தி வந்து இயற்கை சீற்ற பேரிடர்களால் மாறுபடும் பொழுது உணவு தானிய உற்பத்தி வந்து குறைஞ்சு போயிடும். இந்த குறைஞ்சு போறத மக்களுக்கு வந்து சரியான உணவு கிடைக்காம போயிடும், சத்து மிகுந்த உணவு கிடைக்காம, இதெல்லாம் இது பண்றதுக்காக நம்ம தொழில்நுட்பத்தை பயன்படுத்திக்கிறோம். செயற்கைக்கோள் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மண்ணுடைய ஊட்டச்சத்துக்களை கண்டறிகிறோம். இது ஊட்டச்சத்தை பற்றிய வரைபடம் தயாரித்து இது வந்து என்னன்னா ஒரு கிராம லெவல்ல, பஞ்சாயத்து லெவல்ல வந்து ஊட்டச்சத்து பற்றிய தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து பத்தி குறைபாடுடைய அல்லது அதிகமாக உள்ள இடங்களை பத்தி ஊட்டச்சத்து தயாரிக்கிறோம், வரைபடம் தயாரிக்கிறோம். இந்த வரைபடத்தின் மூலியமா வந்து ஒரு ஆப் வந்து நாங்க ரிலீஸ் பண்ணிருக்கோம். சாயில் டாக் ஒரு ஆப் ரிலீஸ் பண்ணிருக்கோம். அதுல வந்து ஃபார்மர் வந்து விவசாயி வந்து தன்னுடைய நிலத்துல எந்த இப்ப எல்லாமே ஆண்ட்ராய்டு போன் யூஸ் பண்றாங்க, அதுல ஜிபிஎஸ் சர்வே இருக்கு. அந்த இடத்துல தொட்டாருனா, இருக்கிற இடத்துல தொட்டாருன்னா அந்த இடத்தினுடைய ஊட்டச்சத்து என்ன வரும், தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, கார அமிலத்தன்மை, இந்த மாதிரி ஒரு 11 வகையான தரவுகள், டேட்டா தரவுகள் வந்து அதுல கிடைக்கும். அதை வச்சு அது கீழே வந்து என்ன பயிர் செய்யலாம்னு சொல்லிட்டு அதுலயே கொடுத்துருப்போம். அதுக்கு வந்து என்னென்ன சாகுபடி முறைகள், தொழில்நுட்ப முறைகள் கடைபிடிக்கும்னு சொல்லிட்டு அந்த சாயில் டாக் ஆப்ல கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு சின்ன போர்ஷன் மட்டும் நாங்க உங்களுக்கு வந்து எப்படி வரைபடம் இருக்கும்னு சொல்லிட்டு காட்டிட்டு இருக்கோம்.